நாட்டியப்பா சங்கிலி கருப்பா, நாட்டியப்பா சங்கிலி கருப்பா, பூச்சி காட்டு போக்கிலி சுப்பா, மூட்டை அடித்தால் உன்னைய விடுவேனோ, புரிஞ்சு கொள்ளுங்க ஐயா, தெரிஞ்சு கொள்ளுங்க. நாட்டி டேய் நாட்டியப்பா சங்கிலி கருப்பா, நாட்டியப்பா சங்கிலி கருப்பா, பூச்சி காட்டு போக்கிலி சுப்பா, மூட்டை அடித்தால் உன்னைய விடுவேனா, புரிஞ்சு கொள்ளுங்க ஐயா, தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒத்த தடையில இருபது கை, ஒத்த கையில இருபது வளையல், மத்தொரு கையில தங்க கடியாரம். ஒத்த கையில இருபது வளையல், மத்தொரு கையில தங்க கடிகாரம். மணி என்னன்னு கேட்டா சொல்ல தெரியல, என்ன கிஞ்சினுமா பார்க்க தவறு இல்லை. அடம்பர் பெண்கள் மைனா பட்டு நாகரிகமே, ஆடம்பர பெண்கள் மைனா பட்டு நாகரிகம் கொள்ளுது. ஆனாலும் மோசமே, போனாலும் போதுமே. ஒத்த சைடு வாவன் தடையில குஞ்சம்மா, சைடு வாவன் தடையில குஞ்சம்மா, அதுல ரிப்பன் வைக்கணுமா? ஒன்னே முக்கமல் பெண்ணால் தட வந்து என்ன நோதம். ஆடம்பர பெண்கள் மைனா அப்பட்டு நாகரீகமே, ஆனாலும் மோசமே, போனாலும் போதுமே.
அவங்க வெட்டுற வெட்டுக்கு அங்காளம்மன் கோவிலு பூசாரி கட்டாரோ. அவங்க வெட்டுற வெட்டுக்கு அங்காளம்மன் கோவிலு பூசாரி கட்டாரோ. அவ அபட்டி நபட்டி நடந்து நடந்து அப்பட்டு நாகரிகம் ஐயா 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 தம் தம் டம் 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 டம்.
யா யா.
அப்பட்டு நாகரீகமே ஆனாலும் மோசமே போனாலும் போதுமே.